16 லட்சுமிகளும் ஒன்றாக இணையக்கூடிய நேரம் சோடசக்கலை முகூர்த்த நேரம். யார் யார் என்னென்ன செய்கிறார்களோ அவர்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கக்கூடிய நேரம் நாளை வெள்ளிக்கிழமை காலை 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள உங்களோட வேண்டுதலை ஒரு பிரியாணி இலையில எழுதி அந்த பிரியாணி இலையை வீட்டுல தீபத்துல எரிச்சிட்டு வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி இந்த மந்திர ஜபத்தை நாளை பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சுட்டு ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து வடக்கு திசையில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு போட்டு பாருங்க. இந்த சூட்சம நேரம் பல பேர்த்துக்கு பல மாற்றத்தை கொடுத்துருக்கு. நான் 15 வருடங்களாக பல பேர்த்துக்கு சோடசக்கலை சொல்லியிருக்கேன், வெற்றி கிடைச்சிருக்கு. உங்களுக்கும் கிடைக்கட்டும். வாழ்க. நாளை முதல் சிறப்பு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு சோடசலட்சுமி நடைபெற இருக்கின்றது. நீங்களும் கலந்து கொள்ளலாம். உலகத்துல எங்க இருந்தாலும் தினமும் 5 நிமிஷம் இந்த வாட்ஸ்அப் பயிற்சியில சொல்லக்கூடிய மந்திரங்களை ஜபம் செய்தாவே செல்வம் பெருகும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.